நடத்த முடியாமல் தமிழக காவல்துறை திணறிக் கொண்டிருந்தது மக்கள் அறிந்ததே. நாங்கள் இந்த போராட்டத்தை அறிவித்த உடனேயே இந்த கோவை மாவட்டத்தை சார்ந்த மக்களும் சரி, தமிழகத்தில் பல்வேறு மக்களும் சரி எங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். ஏனென்று சொன்னால், இது போன்ற ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தின் மையமாக இருக்கின்ற ஈசா யோகாவை எதிர்ப்பதற்கு தைரியமிக்க ஒரு அமைப்பு தமிழகத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் அது நிச்சயமாக அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கமாகத்தான் இருக்க முடியும் என்பதை பல்வேறு தோழர்கள், நண்பர்கள் எங்களுக்கு தொலைபேசி வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். எங்களோடு கூட பல்வேறு அமைப்புகள் இணைந்து நாங்களும் எங்களுடைய ஆதரவை உங்களுடைய போராட்டத்திற்கு தருகிறோம் என்று தங்களுடைய ஆதரவை இந்த போராட்டத்துக்கு தெரிவித்தார்கள். அவர்கள் சொன்னது போல இந்த ஈசா யோகா மையம் என்பது ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தின் மையமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு 112 அடி உயரமான ஒரு ஆதியோகி சிலையை திறந்து வைப்பதற்கு பிரதமர் மோடி வருகின்றார். இன்னும் சொல்ல போனால் மத்தியிலே இருக்கின்ற அத்தனை அமைச்சர்களும் இந்த ஈசா யோகா மையத்திற்கு வருகின்றார்கள். நம்முடைய ஜனாதிபதி முர்மு அவர்கள் இந்த பகுதிக்கு வருகின்றார்கள். சிவராத்திரி தினத்தன்று நம்முடைய நட்டா அவர்கள் கூட, பாஜகவினுடைய தலைவர் நட்டா அவர்கள் கூட இங்கு வந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு சமீப காலத்திலே அம்பானியினுடைய மகன் கூட வந்து இங்கு தங்கி சென்றதாக பத்திரிகையிலே தகவல் வந்தது. எனவே இவர்களெல்லாம் யார்? இந்திய தேசத்திலே, அதாவது இந்தியால பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு, அதாவது நம்ம சுதந்திரத்துக்கு முன்னால் சுதந்திரத்துக்கு பின்னால் கூட நம்முடைய காலத்தை பிரிப்போம். அதே போல இன்றைக்கு நம்முடைய சுதந்திரத்துக்கு பின்னாடி இருந்த காலத்துல கூட மோடி ஆட்சிக்கு முன்னால் மோடி ஆட்சிக்கு பின்னால் என்று கூட நம்முடைய காலத்தை பிரிக்க வேண்டி இருக்கின்றது. அந்த அளவிற்கு மோடியினுடைய கடந்த 10 ஆண்டு காலத்திலே பெண்கள் குழந்தைகளின் மீதான வன்முறைகள் மிக அதிகமாக வளர்ந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டு காலத்தில் குழந்தைகளின் மீதான வன்முறை 93% இந்திய தேசத்திலே அதிகரித்திருக்கின்றது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக முன்வைக்கின்றோம். இது நாங்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டு அல்ல, இது தேசிய குற்றப்பிரிவு ஆணையம் சொல்லுகின்ற குற்றச்சாட்டு. அவ்வளவு குழந்தைகளின் மீதான வன்முறைகள் நடக்கின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இந்தியா முழுவதிலும் பல்வேறு மாநிலங்களில் அவர்கள் ஆட்சி செய்கின்ற மாநிலங்களிலே பெண்கள் குழந்தைகளின் மீதான வன்முறைகள் நடந்தால் குற்றவாளிகளை பாதுகாக்கின்றவர்களாக இந்த ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த வன்முறைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த ஈசா யோகா மையத்திற்குள்ளே இன்றைக்கு குழந்தைகளின் மீதான வன்முறைகள் நடந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 12 பழங்குடி குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கின்றது. ஒரு பெண் ஈசா யோகாவிற்காக யோகா பயிற்சிக்கு வந்த பெண் மீண்டும் வீடு திரும்பவில்லை. ஆனால் அவர்கள் அந்த ஈசா யோகா மையத்தை விட்டு வெளியே செல்வதும் யாரோ அவர்களை துரத்துவதும் அவர்கள் அந்த யோகா உடையிலேயே ஓடி செல்வதையும் சிசிடிவி கேமராக்களிலே நாம் எல்லாம் டிவியில பார்த்தோம். கடைசியில பார்த்தா 4 நாள் கழித்து அந்த பெண் பிணமாக ஒரு கிணற்றில மிதந்தார். இன்றைக்கு வரைக்கும் காவல்துறை அது என்ன மர்மம்னு கண்டுபிடிச்சிருக்குதா? அல்லது ஈஷா யோகா மையத்திற்கு தானே அவங்க வந்து பயிற்சிக்கு வந்தாங்க, ஈஷா யோகா மையம் அதற்கான பதிலை ஏதாவது சொல்லி இருக்குதா? நிச்சயமா இல்லை. இவர்களெல்லாம் இப்படி தொடர்ந்து குற்றவாளிகளை பாதுகாக்கின்றவர்களாக இந்த மோடி அரசும் அமைச்சர்களும் இருந்தா நிச்சயமா இந்த ஈசா யோகால நடக்கிற எந்த விதமான சட்டவிரோத செயல்களையும் தமிழக காவல்துறையால் விசாரிக்கவே முடியாது. இப்பயும் கூட பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குது. முதல்ல வந்து நீதிமன்றத்துக்கு பேராசிரியர் காமராஜர் போன போது கூட அவங்க என்ன சொன்னாங்க, அவங்களுடைய பிள்ளைங்க 2 பேரும் மொட்டையடித்து உள்ள சாமியார்களாக வச்சிருக்குது இந்த ஈசா யோகா மையம். ஆனா நீதிமன்றம் என்ன கேட்டது, நீங்க வந்து உண்மையிலேயே உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்க நீதிமன்றத்துக்கு வந்திருக்கீங்களா, அல்லனா ஏதாவது அரசியல் கட்சி சொல்லி கொடுத்து நீங்க நீதிமன்றத்துக்கு வந்தீங்களா? நீதிமன்றம் இதே நீதிமன்றம் கேட்டது. தன்னுடைய 2 பிள்ளைகளை எம்டெக் படிக்க வைத்த 2 பிள்ளைகளை அவங்க வந்து படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்ன்ற ஒரு மிகப்பெரிய கனவோடு அந்த பெற்றோர்கள் இருந்திருப்பார்கள். ஆனால் அந்த இரு குழந்தைகளும் லண்டன்ல படிச்சு முடிச்சிட்டு நேர ஈசா யோகா மையத்திற்கு அவர்கள் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அவர்கள் மேஜரு, அதனால அவங்க எல்லாம் வந்து வெளியில வர்றதுக்கு மறுக்கிறதுனால அவங்க முன்னாடி வந்து காமிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த நீதிமன்றம் என்ன கேட்டது, உண்மையிலேயே உங்க பிள்ளைங்க மேல அக்கறையில வர்றீங்களா, அரசியல் கட்சிகளுடைய தூண்டுதல்ல வர்றீங்களான்னு இதே நீதிமன்றம் கேட்டது. அப்ப வந்து தன்னுடைய பிள்ளைகள் மீது அக்கறை இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியினுடைய தூண்டுதலால ஒரு பெற்றோர் வருவாங்களா? இது போன்ற எத்தனை பெண்கள் அங்கு யோகா பயிற்சிக்கு சென்ற பெண்கள் மொட்டையடிக்கப்பட்டு சன்னியாசிகளாக உள்ள இருக்காங்கன்னு தெரியாது. இப்ப கூட காவல்துறை கடந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி போய் அங்கு ஒரு விசாரணையை நடத்திய போது அவர்கள் என்ன சொல்றாங்க, கிட்டத்தட்ட 8000 பேர் உள்ள இருக்கிறாங்க. பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, மருத்துவமனைகள் நடத்துறாங்க, தொண்டர்கள் உள்ள இருக்கிறாங்க, ஊழியர்கள் இருக்காங்க, ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. 8000 பேர் உள்ள இருப்பதாக காவல்துறையே ரிப்போர்ட் கொடுத்திருக்கு நீதிமன்றத்துல. இந்த நீதிமன்றம் இன்றைக்கு மற்ற வழக்குகளை எல்லாம் விசாரியுங்கள் என்று சொன்ன அடிப்படையில் உடனடியாக விசாரணையை துவங்க வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய கோரிக்கை. இதுல என்ன தவறு இருக்குது? இதுக்கு எதுக்கு வந்து கோயம்புத்தூர் காவல்துறைக்கு இவ்வளவு கோபம் வருது? இன்னைக்கு வந்து மோடி அரசு எப்படி குற்றவாளிகளை பாதுகாக்கின்றதோ அதே போல நீங்களும் குற்றவாளிகளை பாதுகாக்கிறீங்களா? எத்தனை குழந்தைகள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க? மருந்துகள் காலாவதி ஆகி போன மருந்துகள் அங்கு ஈசா யோகா மருத்துவமனைக்குள்ளே விநியோகம் செய்யப்படுகின்றது. இளம் பெண்கள், ஏராளமான இளம் உள்ளே போற பெண்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வழக்குகள் அனைத்தையும் விசாரிக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக போலீசே கொடுத்த அறிக்கை என்ன? இந்த மாவட்ட எஸ்பி உள்ள போய் விசாரிச்சுட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு? உள்ள வந்து ஒரு தகன மேடை இருக்கின்றது என்று சொல்லி, அதாவது தகன மேடை வந்து அரசாங்கம் வைத்துக் கொள்ளும், அரசு அனுமதியோட எல்லா இடத்துலையும் வந்து எல்லா ஊர்கள்லயும் வந்து இன்னைக்கு சுடுகாடு இருக்கும். ஆனா இங்க ஈசா யோகா மையத்துக்குள்ள அனுமதியற்ற ஒரு தகன மேடை. நீங்க வந்து ஈசாவினுடைய வெப்சைட்டுக்குள்ள போங்க, அதுல வந்து ஒரு பாட்டிமா சொல்லி இருக்கிறாங்க, அதாவது அங்குள்ள தகன மேடை வந்து அவ்வளவு அழகா சுத்தி கார்டனா புல்வெளியா, அதுக்கு நடுவுல பணத்தை வைக்கிறதுக்கு ஒரு சின்ன இடம், அங்க போய் வச்சா உடனடியா வந்து அது எரிச்சு சாம்பலை தூக்கி கையில கொடுத்துருவாங்க. அந்த பாட்டிமா பேரண்ட சொல்றாங்க, நான் செத்தா இந்த தகன மேடையில தாண்டா கொண்டு வந்து எரிக்கணும்னு. பாருங்க, இந்த சுடுகாட்டை வச்சு கூட காசு சம்பாதிக்கிற ஒரு கார்பரேட் சாமியார் இந்த ஜக்கி வாசுதேவ். எத்தனை பிணங்கள் அங்கு எரிக்கப்பட்டிருக்குன்னு தெரியாது, அங்கு நடக்கிற மர்மமான மரணங்கள் என்ன என்று தெரியாது. இப்படி இருக்கும் போது அங்கு ஒரு தகன மேடையை வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய குற்றம். இதற்கெல்லாம் உடனடியாக காவல்துறை விசாரித்து அவர்களுக்கான தண்டனை கொடுக்க வேண்டாமா? குழந்தைகளின் மீதான பாலியல் வன்முறை நடந்தது என்று சொன்னால் அது குழந்தைகளின் மீதான பாலியல் வன்கொடுமையை தடுக்கின்ற சட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 20 ஆண்டு வரை சிறை தண்டனையை கொடுக்கலாம். அந்த அளவிற்கு சட்டத்துல இடம் இருக்கு. ஆனா இந்த குற்றவாளிகளை ஒண்ணுமே செய்ய முடியல. ரொம்ப ஜாலியா அவங்க வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்து அங்கு வர்ற மக்களுடைய மத உணர்வை நாங்கள் மதிக்கிறோம். அது வந்து ஒரு மத நம்பிக்கையோடு அங்க வந்து நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சிட்டு வர்றாங்க. ஆனா உள்ள போனா குழந்தைகளின் மீது அவ்வளவு வன்முறைகள் நடக்கின்றது. காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு ஐஸ் வாட்டர்ல குளிச்சுட்டு அந்த குழந்தைக்கு தீட்சை கொடுக்கறாங்க. அது குழந்தைகளை கொடுமைப்படுத்துற செயல் இல்லையா? இப்படி எத்தனை வழக்குகள் இந்த ஈசா யோகா மையத்தின் மீது பதிய முடியும்? அப்படிப்பட்ட மிகப்பெரிய குற்றங்களை செய்கின்ற இந்த ஈசா யோகாவினுடைய தலைவர் ஜக்கி வாசுதேவ் மீது இந்த வழக்குகள் எல்லாம் விசாரித்து உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். கடந்த மாதம் இதே நேரத்தில் ஹைதராபாத்தில் யாமினி என்ற ஒரு பெண் தன்னுடைய 7 வயது குழந்தை அந்த ஈசா யோகா மையத்தில் இருக்கும்போது மிக கொடுமைப்படுத்தப்பட்டிருப்பதாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லி இருக்கின்றார்கள். இது மாதிரி 1-2 தான் வெளியில வருது, மற்றதெல்லாம் வந்து வெளியவே வர்றது கிடையாது. அப்படிப்பட்ட இந்த வழக்குகளை உடனடியாக தமிழக காவல்துறை எடுத்து நடத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனா நாங்க வைக்கிற கோரிக்கை, தமிழ்நாட்டில் எத்தனையோ நீதிமன்றத்துல பல நீதிபதிகள் பல வழக்குகளை அல்லது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குகளை சூமோட்டோவாக எடுத்து நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க. ஏன் இந்த ஈஷா யோகா மையத்திலே நடக்கின்ற இந்த சமூக விரோத செயல்களை ஏன் நீதிமன்றம் சுமோட்டோவாக எடுத்து விசாரிக்க கூடாது? இங்க வந்து ஐசிசி இருக்கா? இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி இருக்குதா? 10 பேருக்கு மேல பெண்கள் இருந்தாலே அங்க வந்து ஒரு இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கணும். ஆனா உள்ள இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி இல்ல. இவ்வளவு மோசமான ஒரு சமூக விரோத கூடாரத்தை இங்க இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் வேடிக்கை பார்க்கிறாங்களா? நான் கேட்கிறேன், இந்த கோயம்புத்தூர் என்பது பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலத்திலே தொடர்ந்து தேர்தலில் நின்றுகிட்டு இருக்கிற ஒரு கட்சி. அண்ணாமலை சொல்றாரு.